பொது இடங்கள்லாம் குப்பை கூலங்களா மாறிட்டு வர இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிற ஒரு முன்னெடுப்புக்கு பொதுமக்கள் பல பேரும் தங்களோட வரவேற்பை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி என்ன திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்த போறாங்க? இது சம்பந்தமா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தன்னோட ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருக்க வீடியோ என்ன? அது வேறு ஒன்றும் இல்லைங்க, தூய்மையான சுற்றுப்புற சூழலை வலியுறுத்துற மாதிரி தூய்மை Mission திட்டத்தை தொடங்கி வைக்க இருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மாநகர பகுதிகளில் குறிப்பா சென்னை மாநகரத்துல குப்பைகளோட தேக்கம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. இதுக்காக எத்தனை தூய்மை பணியாளர்களை பணியமர்த்தினாலும் குப்பையோட அளவு குறைஞ்ச மாதிரி தெரியல. இதனால எதிர்கால விளைவுகளை சிந்திச்சு செயல்பட போற ஒரு விழிப்புணர்வு திட்டம் தான் இந்த தூய்மை Mission திட்டம்னு அரசு தரப்புல சொல்றாங்க. நம்ம வீட்டில இருந்து குப்பையை அப்புறப்படுத்திட்டா போதும், சுத்தமா இருக்கும்ன்ற ஒரு பொதுவான மனநிலை பொதுமக்கள் கிட்ட எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. இதனால எல்லாரும் பயன்படுத்துற பொது இடங்கள் குப்பை கூளங்களா மாறிட்டு வருது. இதை தடுக்கிறதுக்காக அரசு எடுத்த ஒரு முன்னெடுப்பு தான் தூய்மை Mission திட்டம். இந்த விழிப்புணர்வு ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்டையும் போய் சேரணும்னு ஒரு குறும்படத்தை தன்னோட ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருக்காரு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். அதோட தூய்மை Mission வெறும் கோஷம் அல்ல, ஒவ்வொருத்தரோட சமூக பொறுப்புன்னும் சுகாதார உலகத்தை அமைக்கிறது நம்மளோட வாழ்வோட ஒரு அங்கம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம எதிர்கால சந்ததியினருக்கு தூய்மையான சுற்றுச்சூழலை கொடுக்க தூய்மை Mission திட்டம் வெல்லட்டும் அப்படின்னு வாழ்த்தியும் இருக்கார். அதே மாதிரி இது சம்பந்தமா ட்விட்டர்ல பதிவிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஒரு நகரோட தூய்மைங்கிறதுல அரசுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் எவ்வளவு பொறுப்பு இருக்கோ அதே அளவு பொறுப்பு பொதுமக்களாகிய நமக்கு இருக்கு. யாரோ சுத்தம் செய்யறாங்க, யாரோ அள்ளுறாங்க, யாரோ தரம் பிரிக்கிறாங்கன்னு மானாவாரியா குப்பைய பிளாஸ்டிக்கை வீசினா அது மறுபடியும் நம்கிட்டயே ஏதோ ஒரு வழியில வந்தடைஞ்சிரும். வளர்ந்த நாடுகளுக்கு இணையா நாமளும் தூய்மையான சுற்றுப்புறங்களை பெறணும் அப்படின்னா குப்பைகளை தரம் பிரிச்சு அதுக்குரிய இடத்துல போடுற குறைந்தபட்ச நாகரிக பண்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட். விரைவிலேயே தொடங்கப்பட உள்ள இந்த தூய்மை மிஷன்ல அனைத்து துறைகளோட இணைந்து செயல்பட்டு சாதனை படைப்போம்னு இந்த திட்டத்தை வரவேற்றிருக்கார். தமிழ்நாடு அரசோட இந்த முயற்சி அனைத்து நகரங்களையும் மாநகரங்களையும் தூய்மையாக்க உதவும்னு பொதுமக்கள் பல பேர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம குப்பைகளை தரம் பிரிக்கிறதுல பொதுமக்கள் எல்லாருக்கும் அக்கறை இருக்கணும்னு, நம்ம சுற்றுப்புற சூழலை பாதுகாக்க அனைவரும் முன் வரணும்னு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பல பேர் தூய்மை Mission திட்டத்தை ஆதரிச்சு பாராட்டிட்டு வராங்க.
ம் Morning.
Good morning, sir.
ஏ எதிர்காலம்.
Sir.
என்னப்பா இன்னைக்கு ரொம்ப கம்மியாக இருக்கு? ம் ஓ, என்ன பார்க்குறீங்க? குப்பையோட குப்பையாக இருக்கானேன்னா நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ குப்பை கொட்டுறோம் தெரியுங்களா? பதினெட்டாயிரம் டன். மூணு சேப்பாக்கு ஸ்டேடியம் நிரம்புற அளவுக்கு நம்ம கொட்டுறோம். அதுவும் பொறுப்பே இல்லாமல் கண்ட இடத்துல பிரிக்காமலே போடுறோம். இப்படியே போச்சுன்னா நம்ம எதிர்காலம் குப்பையோட குப்பையாக தான் வாழணும். ம் இனிமேலாவது பொறுப்பாக குப்பையை பிரித்து போடுவோம். ஏன்னா இது குப்பை மேட்ரு இல்லைங்க. ம். Pass the ball.